விரல் நகங்கள் மூலம் உங்கள் உடல் நலத்தைப் பற்றிய பல தகவல்களை அறியலாம். விரல் நகங்களின் நிறம், வடிவம், அமைப்பு போன்ற மாற்றங்கள் சில உடல்நலப் பிரச்சினைகளை தெரிவிக்கலாம். வெள்ளை நகம் இரத்தத்தில் புரதப் பற்றாக்குறை, சிறுநீரகம் அல்லது கல்லீரல் நோய்கள், நீரிழிவு போன்றவற்றை இது குறிக்கலாம். நீல நிற நகம் சைனோசிஸ் என்ற நோயின் அறிகுறியாக இருக்கலாம். இது இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறைவாக இருப்பதைக் குறிக்கலாம். மஞ்சள் நகம் பூஞ்சை தொற்று அல்லது தைராய்டு கோளாறுகள் இருக்கலாம். கருப்பு புள்ளிகள் காயங்கள், இரத்தக்கட்டிகள் அல்லது அரிதான சந்தர்ப்பங்களில் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். வடிவம் வளைந்த நகங்கள் நுரையீரல் அல்லது இதயம் சார்ந்த பிரச்சினைகள் இருக்கக்கூடும். நகங்கள் வீங்குவது கல்லீரல் அல்லது சிறுநீரக நோயின் அறிகுறியாக இருக்கலாம். நகங்கள் உதிர்ந்து போவது காயம் இல்லையென்றால் இரத்த சோகை அல்லது பி பன்னிரண்டு குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். அமைப்பு பலவீனமான நகங்கள் ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கலாம். நகங்கள் உடைதல் ஊட்டச்சத்து குறைபாடு அல்லது சில மருத்துவ காரணங்களாலும் ஏற்படலாம். சிகிச்சை நகங்களில் ஏற்படும் மாற்றங்களுக்கு மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். கெமிக்கலை பயன்படுத்தும் போது கைகளை கசக்கி கைக்குட்டை வைத்து பாதுகாப்பது நல்லது. நகம் கடித்துக் கொள்ளும் பழக்கத்தை மாற்றிக்கொள்ளவும்.